ஐயனார் துணை சீரியல்ல அடுத்த ஒரு எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் கிட்ட வந்து சேரன் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு நிலா வந்து இப்படி இருக்காளே, அவ அப்படி இருக்க மாட்டா, என்னாச்சு அவளுக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே வருத்தமா சோழன் வந்து சேரனை கட்டி பிடிச்சி கதறி அழுறாங்க. டே என்னாச்சுடா, எதுக்காக நீ இப்படி அழுதுட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சோழன் வந்து, அண்ணே நான் நிலா மனசுல இடம் பிடிக்கணுன்றதுக்காக சில தவறு எல்லாம் செஞ்சேன். எந்த இடத்துல போய் சொல்லக்கூடாதோ அந்த இடத்துல போய் சொன்ன அவன் எனக்கு கிடைக்கணுன்றதுக்காக. ஆமாண்டா இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சதுதான், அதுக்கு என்னன்றாங்க. அது எல்லா விஷயத்தையுமே நிலா கண்டுபிடிச்சிட்டா, கண்டுபிடிச்சி என்ன தப்பா நினைச்சுக்கிட்டான்னு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. நிலா இப்படி பண்ணுவா நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே சேரன் சொல்றாங்க, நானும் உனக்கு பல முறை சொன்னேன், இவளை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, கண்டிப்பா பாவம் இல்லையா நிலா, நிலாவை இப்படி பண்ணது தப்பு இல்லையானெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாண்ணே, நிலா கிட்ட நான் பேசினது எல்லாமே என்னுடைய தப்பு தான், அதை நினைச்சு ஒவ்வொரு வருத்தப்பட்டுட்டு இருக்க, அந்த தப்பை சரி பண்றதுக்கு நிலா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாளா கொடுக்க மாட்டாளா தெரியலையேன்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க சோழன். அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.